ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நாம் எல்லாருமே வந்து எப்படி இருக்கிற சந்தோஷத்தை விட்டுட்டு இல்லாத கவலையை தேடி நம்மளுடைய தாட்ஸு, நினப்பு இதெல்லாமே வந்து போகுது அப்படின்றதற்கு இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது நான் வந்து என்னுடைய டைரியில் ஒரு சின்ன ஸ்டோரியாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இது எதுலேருந்து படிச்சேனா இல்லை கேட்டு எழுதி வச்சுருக்கேனா அப்படின்றது தெரியல. பட் நான் ஒரு சின்ன ஸ்டோரியாக இன்றைக்கி உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஓகே, இன்றைக்கி பார்க்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிறாரு. ஒரு சேகர் அப்படின்றவர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டான சுரேஷ் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே வந்து சுரேஷோட மனைவி தான் இருக்காங்க. போகும்போதே அவங்க வந்து ஏதோ புலம்பிகிட்ருக்காங்க, யார்கிட்டயோ ஃபோன்லேயோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு இது இப்படி இருக்குது, எனக்கு நான் மட்டும் இங்கே குத்துக்கல் மாதிரி உட்காந்துட்ருக்கேன், என்னை பார்க்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி என் மேலே அக்கறையே இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவர் வந்து உள்ளே போனோன்னையும் கேட்குறாரு, எங்கே உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி. இவருடைய ஃப்ரெண்டோட மனைவி தான் அவங்க. உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே உடனே அவங்க புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே அவர் வீட்டில் இருக்கார், அவர் எப்போ பாரு வெளியே போயிடுறாரு, ஒரு நாள் வந்து வீட்டில் தங்குறதில்ல, ராத்திரி ஆனால் சரி பகலானாலும் சரி அவர் வீட்டில் தங்குறதில்ல, எப்போ பாரு அவசரம் அவசரம்னு வெளியில் போயிடுறாரு. அவர் வந்து டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, ஓகேவா. ஸோ அவர் வந்து எல்லா டைமும் வந்து அவருக்கு எப்போ வேணால் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரலாம் இல்லையா. ஸோ அவர் அந்த மாதிரி கிளம்பி போகிறாரு. என் கூட யாருமே தங்குறதில்ல, அவர் எப்போ பாரு வெளியிலே ஓடிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் வந்து கேட்குறாரு, சரி ஓகே உங்கள் பொண்ணு இருக்கால்ல அவ எங்கே அப்படின்னு. அப்போ இவர் உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவள் அப்பாவை விட ஒரு படி மேலே, அவள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டைம் டேபிள் போட்டு வச்சுட்டு காலையில் இந்த கிளாஸு, மத்தியானம் இந்த கிளாஸு, சாயங்காலம் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இன்னுமே ஒரு படி மேலே போய் சாப்பிட்றதுக்கு கூட இருக்கிறதில்ல, அந்த அளவுக்கு அவள் பிஸியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப தன்னுடைய கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. தான் எப்பவுமே தனியாகவே வீட்டில் இருக்கேன், பொழுதே போக மாட்டேங்குது, என் மேலே யாருக்கும் அக்கறை இல்லை, வாழ்க்கையை வெறுத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சமாதானமாக பேசிட்டு அங்கிருந்து வெளியே நடக்கிறாரு. வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்போ அவர் போகும்போது வந்து நினைக்கிறாரு, ஓகே அவங்களுக்கு வந்து உண்மையான வருத்தம் இருக்குதான், தான் யாருமே வீட்டில் இருக்கிறதில்ல, யாருக்காக இருந்தாலும் கஷ்டம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறாங்க, ஓகே அப்படின்றாரு. ஆனாலும் இன்னொரு பக்கம் அவர் சிந்திக்கிறாரு, என்ன அப்படின்னா இவங்க வந்து அந்த ஏரியாலேயே பெரிய வீடு, ஹஸ்பண்ட் வந்து டாக்டராக இருக்கார், பொண்ணும் வந்து நல்லா படிக்கிறாங்க, படிப்பில் கெட்டிக்காரி, காசு பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, காரு, பங்களா, வீடு வசதி, ஃப்ரிட்ஜு அப்படின்னு சொல்லி எல்லா விதமான வசதிகளோடு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க இந்த மாதிரி புலம்புறாங்களே அப்படின்னு சொல்லி இவருடைய மனசில் ஒரு சின்ன தாட்டு. அவங்கள மீட் பண்ணிட்டு ஒரு வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவர் ஒரு தடவை கரண்ட் பில் கட்டுறதுக்காக அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாரு. அப்போது இன்னொரு நண்பரான சந்தோஷை வந்து மீட் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில், அதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கிளர்க்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்காரு. போய் பார்த்தோன்னே, ஹாய் சந்தோஷ், என்ன இங்கே பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு கேட்குறாரு. அவர் இந்த மாதிரி நான் வந்து ஒரு பேங்க்குக்கு போகணும், பேங்க்குக்கு போய் பணம் கட்டணும், ஸோ அதுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு. உடனே இவர் சொல்கிறாரு, உங்ககிட்ட பைக் இருந்தால் பைக்கில் போக வேண்டியதானே அப்படின்னு. இவங்க சொல்கிறாங்க, அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷ், இல்லை இல்லை என்கிட்ட பைக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு. உடனே இவர் இருந்துட்டு, உங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ணலாம்ல அப்படின்னு. உடனே இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்கள் கம்பெனியில் அந்த லோன் வசதியெல்லாம் கிடையாது அப்படின்னு. உடனே இவர் இருந்துட்டு, ஓ உங்கள் கம்பெனியில் வேலையை மட்டும் நல்லா வாங்குறாங்களா, அப்போது இந்த மாதிரி லோன் இதெல்லாம் பண்ணித்தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் ஆன்சர் பண்ணுறாரு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வண்டி இல்லைன்னா என்ன, நாம் நடந்து போகலாம், உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஆகிற போகுது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. உடனே வந்து இவர் சொல்கிறாரு, உங்களுக்கு சம்பளமும் கம்மியாக தானே இருக்குது, ஓகே உங்கள் மனைவி வந்து நல்லா படித்தவங்க தானே, வேலைக்கு போகலாம்ல அவங்க அப்படின்னு சொல்லி. உடனே இவர் இருந்துட்டு சொல்கிறாரு, சந்தோஷ் வந்து, இல்லை இல்லை என் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போக அவளுக்கு பிடிக்கல, அதனால் அவள் வந்து வீட்டில் இருக்கா அப்படின்னு. இதை பேசிகிட்டே வந்து இவரும் வந்து சொல்கிறாரு, என்ன ரெண்டு பேரும் சம்பாரிச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே பஸ்ஸு வந்துடுது. ஸோ பஸ்ஸில் வந்து ஏறிட்டு அவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு வேலைக்கு போக பிடிக்கல, அதுவும் நல்லது தானே, குடும்பத்தை கவனிச்சுக்குவாங்க, அதனால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்ருக்காங்க. பஸ்ஸு வந்து பேங்க்கு கிட்டே வந்துடுது. ஸோ பேங்க்குக்கு வந்து அவசர அவசரமாக இறங்கி பேங்க்கில் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போதே வந்து அந்த க்யூவில் வந்து கவுண்டர் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா டைம் வந்து ஆயிடுச்சு. அதனால் இந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, முதல்ல இருந்த நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு, சரி நீ என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார போகிறாரு. அந்த சந்தோஷ்ன்றவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பேர்லேயே சந்தோஷ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா க்யூவில் போய் கரெக்டாக அந்த கவுண்டரில் அந்த மேம்கிட்ட ஒரு தடவை கொடுத்து பார்க்குறாரு. சரி ஓகே அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி ரிட்டன் வரலான்னு நினைக்கும் போது அவங்க என்ன நினச்சாங்களோ தெரியல, அந்த கவுண்டரில் இருந்தவங்க வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்றைக்கின்னு மட்டும் இல்லை இல்லை மேம், என்றைக்குமே இது மாதிரி தானே, டெய்லியும் இன்றைக்கி நான் நாளைக்கு வேற ஒருத்தங்கன்னு சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு டைம் வந்து ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான டைம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு அந்யூன்யமாக ஒரு நட்பாக வந்து பேசுகிறாரு. அவர் வந்து முதலாவது நண்பர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து கணேஷ்ன்றவர் இதையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. இந்த அணுகுமுறை தான் இவனுடைய லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்கிற காரணமோ, அவருடைய பேருக்கு தகுந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிறாரு இல்லையா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அணுகுமுறை தான் காரணமோ அப்படின்னு நினைக்கிறாரு. இதே வந்து அந்த முதல்ல ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க விஷயங்களை எல்லாம் இவர் லிஸ்ட்டு போடுறாரு. அவங்க எப்படி இருக்காங்க, ஆனாலும் எந்த மாதிரியெல்லாம் புலம்புறாங்க, நல்லா இருக்குது லைஃபு ஆனாலும் புலம்புறாங்க. ஆனால் இவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கிளர்க்காக ஒர்க் பண்ணுறாரு, நிரந்தரமே இல்லாத வேலை, சரியான சம்பளம் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கார், வீட்டில் எந்த ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி எந்த வசதியும் இல்லை, ஒரு பைக்கு கூட இல்லை, ஒய்ஃபும் வேலைக்கு போகல, ஓவர் டைம் பார்த்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரு. ஆனாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம், சிரிப்பு இதெல்லாம் எப்படி இவர்கிட்ட சாத்தியமாக இருக்குது அப்படின்றது இவர் வந்து யோசிக்கிறாரு. ஆக எவ்வளவு சந்தோஷத்திலும் ஒருவரால் வருத்தத்தை கண்டுபிடித்து கவலைப்பட முடிகிறது. இன்னொருவரால் சிரமங்களுக்குடையேயும் நல்லவற்றை பார்த்து நிம்மதியாக இருக்க முடிகிறது. தெய்வம் என்றால் அது தெய்வம், இல்லை என்றால் அது இல்லை. அதுபோல தாங்க மனநிறைவும் நிம்மதியும். இருக்குது அப்படின்னு நினச்சா இருக்குது, நம்பினா இருக்குது, இல்லை அப்படின்னு நினச்சா இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் நமது கண்ணோட்டமும் மனமும் தான். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தான் இருக்கோம் இல்லையா லைஃப்பில். எப்பவுமே நமக்கு கிடைச்சிருக்கிற விஷயத்த கிராட்டிடியூட், அதாவது ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. கிடைச்ச விஷயத்தை பற்றி நம்ம நினச்சி சந்தோஷப்படுறதே இல்லை. இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி அது ஏன் கிடைக்கல, நம்ம லைஃப்பில் ஏன் இப்படி இருக்குது, நமக்கு மட்டும்தான் இப்படி, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான தாட்ஸே நமக்கு வந்துட்டுருக்கோம் இல்லையா. நான் விஷயங்களை ஒரு சில விஷயங்கள் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, ஓகே எனக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கள நினச்சி பார்த்துப்பேன். நமக்கு மேலே இருக்கவங்கள விட நமக்கு கீழே இருக்கவங்கள நினச்சி பார்த்து ஓகே எல்லா டைமும் என்னால் இந்த மாதிரி சிந்திக்க முடியாது, பட்டு சம்டைம்ஸ் அந்த மாதிரி சிந்திச்சு பார்த்து ஓகே நமக்கு கீழே இருக்கவங்களும் இருக்காங்க இந்த பர்டிகுலர் விஷயத்தில், ஓகே அப்போது இந்த அளவுக்கு நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன். ஸோ நம்ம எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம மனநிறைவோட சந்தோஷத்தோட எப்போவுமே இருக்கலாம். எல்லா விஷயத்துலையுமே நம்ம பாசிட்டிவாக இருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நாம் எப்போவுமே உற்சாகமாக இருக்க முடியும். இரண்டாவது உடல் ஆரோக்கியத்திற்கு எப்போவுமே நல்லது. மூன்றாவது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நம்மை கண்டால் எரிச்சலோ சங்கடமோ வராது. எதையுமே எதிர்மறையாக பார்ப்பவர்களை கண்டா யாருக்கு தான் பிடிக்கும்? யாராக இருந்தாலும் நம்ம எப்பவும் ரொம்ப நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட வர்றதுக்கு கூட பயப்படுவாங்க இல்லையா? ஸோ நம்மால் இயன்றவரை எல்லா விஷயங்களிலும் நடப்புகளிலும் மனிதர்களிலும் செய்திகளிலும் நல்லவற்றையே தேடுவோம். அவற்றை காண்பதில் இன்பம் கண்டு மனநிறைவோடு வாழ்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா. இதே மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். அண்ட் then உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.